Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் விபூதியை வச்சு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். விபூதியில் வந்து என்னங்க டிப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. வீடியோ பார்த்தா உங்களுக்கே தெரியும் விபூதியில் வந்து இவ்வளோ டிப்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் பாக்கெட்டில் இருக்கிற விபூதி வந்து எடுத்திருக்கேன். இதோட விலை பார்த்தீங்கன்னா நாலு ரூபாங்க. இதை வச்சு தான் நம்ம வந்து இவ்வளோ டிப்ஸ் வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் வந்து கொட்டி வச்சுக்கலாம். இந்த விபூதி பார்த்தீங்கன்னா ஜவ்வாது கலந்த விபூதி பவுடருங்க இது. இதில் வந்து ஜவ்வாது வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால நல்லா வந்து வாசமாக இருக்கும் இந்த விபூதி. உங்ககிட்ட எந்த விபூதி இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விபூதி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. அதிகமாக வந்து தண்ணி மிக்ஸ் பண்ண வேணாம், கொஞ்சம் வந்து நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது இதை வச்சு தான் நம்ம நிறைய cleaning tips வந்து பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா வந்து என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள கண்ணாடிகள் தாங்க. கண்ணாடி வந்து நம்ம கபோர்டில் வந்து போட்டிருப்போம். அதுக்கப்புறம் பீரோவில் கூட கண்ணாடி வந்து இருக்கும். அந்த மாதிரி நம்ம வீட்டில் எங்கெங்கெல்லாம் வந்து கண்ணாடி வந்து இருக்கோ அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த விபூதி வந்து நம்மளுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு கபோர்டில் உள்ள கண்ணாடி தாங்க. மேலே வந்து அவ்வளோவா வந்து கரை பிடிக்காது. ஏன்னா நம்ம கை வந்து வைக்கிற இடங்கள்ல தான் அடிக்கடி வந்து அந்த கையோட அச்சு பதிஞ்சு அப்படியே வந்து நம்மளுக்கு கரை மாதிரி வந்து போயிடும். எனக்கு வந்து மேலே வந்து கரை வந்து அவ்வளோவா இல்லை, கீழ் பக்கம் தான் வந்து என் குழந்தைங்க வந்து கபோர்டு வந்து திறக்கிறப்ப அதில் கை வைக்கிறதுனால கீழே மட்டும் வந்து அப்படியே திட்டு திட்டாக வந்து அந்த கையோட அச்சு வந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாள் ரொம்ப நாள் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம்னா பார்த்தீங்கன்னா அதில் வந்து வெள்ளை வெள்ளையாக அப்படியே புள்ளி மாதிரி வந்து வந்துருங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அந்த அந்த கலந்து வச்சுருந்தோம் பாருங்கள் விபூதி தண்ணி சேர்த்து, அதை வந்து இந்த மாதிரி கைகளாலேயே தொட்டு அந்த எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு கரை இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வந்து காய விட்டுருங்க. விபூதி வந்து டக்குன்னு வந்து காஞ்சிருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டோம்னா சூப்பராக வந்து க்ளீன் ஆயிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டேன். நல்லா வந்து காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு காட்டன் துணியை வச்சு அப்படியே வந்து தொடச்சிக்கலாம். ஈரம்லாம் பண்ண வேணாம். நம்ம ட்ரையான காட்டன் துணி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து வச்சு அப்படியே வந்து நம்ம துடைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பளிச்சுன்னு ஆயிருங்க. இப்போ உங்களுக்கே தெரியும் நான் துடைக்கும் போது எவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்குண்டு. எனக்கு வந்து அந்த கீழ் பக்கம் தான் வந்து அந்த கையோட அச்சுலாம் வந்து நிறைய வந்து இருந்துச்சு. இப்போ பாருங்கள் ரொம்பவே வந்து சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு பளிச்சுண்டு. இதே போல் உங்கள் வீட்டில் உள்ள பீரோவில் வந்து கண்ணாடி இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் இந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அது போல் நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி அதெல்லாம் கூட நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து போட்டு வச்சுருப்போம்ல கண்ணாடியில், அதில் கூட நம்ம அந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி துடைக்கும் போது நல்லாவே வந்து சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். அதாவது புது கண்ணாடி போலவே ரொம்பவே பளிச்சுன்னு இருக்குங்க. இதுக்காக நம்ம வந்து ஆன்லைனில் காசு கொடுத்து இல்லை கடையில் வந்து அதிகமாக வந்து அந்த கிளாஸ் கிளீனர்லாம் வாங்கி தான் வந்து துடைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நாலு ரூபா விபூதி இருந்தால் போதும், சூப்பராக வந்து உங்கள் வீட்டில் உள்ள கண்ணாடி எல்லாத்தையுமே வந்து பளிச்சுன்னு ஆக்கிடலாம். அடுத்து இதை வச்சு நம்ம என்ன க்ளீன் பண்ண போகிறோம்னா நம்ம வீட்டில் உள்ள ஃப்ரிட்ஜு டோர் தாங்க. ஃப்ரிட்ஜு டோர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து கரை பிடிக்குங்க. ஏன்னா நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு ஜாமான் எடுக்கும்போதோ வைக்கும்போதோ நம்ம கைகளில் உள்ள தண்ணி பட்டு அது அழுக்கு பட்டு அப்படியே வந்து கரை பிடிக்கும். முக்கியமாக வந்து அந்த கைப்பிடிக்கி திறக்கிற இடத்துல இருக்குது பாருங்கள், ஃப்ரிட்ஜு திறக்கிற இடத்துல அதிகமாக வந்து கரையாக இருக்குங்க. இப்போ இதை வச்சு இதை வந்து நம்ம அந்த விபூதி தண்ணி கலந்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு டோரில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து கரை இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வந்து நல்லா காய விட்டுடலாம். காய விட்டுட்டு மறுபடியும் வந்து நம்ம அந்த ட்ரை கிளாத்தை வச்சு காட்டன் கிளாத்தை வச்சு தொடச்சி எடுக்கும்போது ரொம்ப வந்து புதுசு போல் பள பளன்னு இருக்குங்க. இதுக்காக நம்ம கிளாஸ் கிளீனர் வாங்கி ஸ்ப்ரே பண்ணி துடைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து விட்டுட்டு ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு துடைக்கிறேன். ரொம்ப வந்து பளிச்சுன்னு ஆயிடுது பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இந்த மாதிரி வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. கிளாஸ் டைப்பில் உள்ள எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம இந்த விபூதி வச்சு க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே பளிச்சுன்னு போயிருங்க. முக்கியமாக வந்து அந்த கை பிடிக்கிற இடத்துல வந்து நம்மளுக்கு நிறைய வந்து அழுக்கு இருக்கும். அங்கெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நம்ம துடைக்கும் போது எப்போவுமே வந்து ஃப்ரிட்ஜு வந்து பார்க்குறதுக்கு புதுசு போலவே நீட்டாகவே இருக்குங்க. ஃபுல்லாக வந்து நான் தொடச்சி முடிச்சிட்டேன். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம க்ளீன் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டே இருக்கிற கேஸ் அடுப்பு தாங்க. இப்போ என்னோடய அடுப்பு பாருங்கள், ரொம்ப வந்து எண்ணெய் கரையாக எண்ணெய் பிசுக்காக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ரொம்ப கை வச்சா அப்படியே பிசு பிசுன்னு வந்து ஒட்டுதுங்க. அந்த அளவுக்கு வந்து எண்ணெய் கரை வந்து இருக்குது. இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா லிக்விட்லாம் போட்டு கழுவி விட்டால் மட்டும்தான் இது வந்து நல்லா பளிச்சுன்னு போகும். அப்படி வந்து நம்மளுக்கு டைம் இல்லை, நம்மளுக்கு உடனே வந்து க்ளீன் ஆகணும் அப்படிங்கிற நேரத்தில் நம்ம வந்து அதை கழுவிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. அப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம்னா இந்த மாதிரி வந்து விபூதியை வந்து தண்ணியில் வந்து கரைச்சிட்டு இது மாதிரி மேலே வந்து லேசாக வந்து ஊற்றி விட்டுட்டு கை காலாலேயே வந்து எல்லா இடங்களையும் வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. எல்லா இடங்களையும் அப்ளை பண்ணி முடித்த பிறகு இதை அப்படியே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா காய விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா காய விட்டுட்டேன். இப்போ வந்து ஒரு காட்டன் துணியை வந்து நல்லா வந்து ஈரம் ஈரமாக வந்து ஆக்கிக்கோங்க. நல்லா தண்ணியில் வந்து நல்லா டிப் பண்ணி புழிஞ்சி எடுத்துக்கோங்க. பிழிஞ்சி எடுத்துகிட்டு அந்த துணியை வச்சு நம்ம இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துக்கலாம். தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம காட்டன் ட்ரையான காட்டன் கிளாத்தை வச்சு மறுபடியும் வந்து துடைக்கணுங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து அந்த ஈரமான கிளாத்தை வச்சு துடைக்கும் போதே தெரியும் நல்லா வந்து பளிச்சுன்னு போயிடுச்சுங்க. கொஞ்சம் கூட வந்து எண்ணெய் பிசுக்கு வந்து இருக்கவே இருக்காது. அந்த துணியிலே வந்து அந்த எல்லா எண்ணெய் பிசுக்கும் வந்து அப்படியே அந்த விபூதியோடு சேர்ந்து வந்துடும். ஈர துணியை வச்சு தொடச்சி முடித்த பிறகு இது போல் ட்ரையான ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு மறுபடியும் வந்து தொடச்சி எடுத்துருங்க. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் ஆயிடுச்சுங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். கொஞ்சம் கூட வந்து எண்ணெய் பிசுக்கு வந்து இல்லவே இல்லைங்க. நம்ம வந்து லிக்விட்லாம் போட்டு கேஸ் ஸ்டவ் வந்து கழுவிட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரொம்பவே வந்து பளபளன்னு இருக்கும். கொஞ்சம் கூட அந்த எண்ணெய் பிசுக்கு இருந்த இடமே வந்து தெரியாதுங்க. அப்படியே அடுப்பு வந்து பார்க்குறதுக்கு புதுசு போலவே இருக்கும். இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் புது பாத்திரம்லாம் வந்து வச்சுருப்போம். நிறைய பாத்திரம் இருக்கும்போது அதை வந்து நம்ம கீழே வந்து வச்சு யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம பரணியில் வந்து போட்டு வச்சுருப்போம். நம்மளுக்கு தேவைப்படுறப்ப அதை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவைப்படுறப்ப அந்த பாத்திரம் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அது அப்படியே வந்து வச்சுருக்கிறதுனால யூஸ் பண்ணாமல் அதில் வந்து புள்ளி புள்ளியாக வந்து ஒரு மாதிரி வந்து வர ஆரம்பிக்குங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த விபூதி கலந்த தண்ணியை வந்து அந்த பாத்திரம் வந்து நீங்கள் எடுத்து வைக்க போகிறீங்கன்னா அதில் வந்து இது மாதிரி வந்து அப்ளை பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து காய வச்சுட்டு அப்படியே வந்து எடுத்து வச்சுருங்க. அதாவது துடைக்கக்கூடாது, அப்படியே காய வச்சுட்டு எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி நம்ம எடுத்து வைக்கும்போது அந்த சில்வர் பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து புதுசு போலவே நம்ம எப்போ வாங்கணும் எப்படி வாங்கினோமோ அப்படியே வந்து இருக்குங்க. நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து எடுக்கும்போது அதை வந்து நம்ம அப்படியே வந்து லேசாக வந்து தொடச்சி விட்டுட்டு அப்புறம் நம்ம கழுவிட்டு யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு பளிச்சுனே இருக்குங்க. பாத்திரம் வந்து பார்க்குறப்ப எந்த ஒரு புள்ளியுமே அந்த வந்து பாத்திரத்தில் வந்து இருக்காது. நம்ம இந்த மாதிரி விபூதி தடவி வைக்கும்போது பாத்திரம் வந்து சேஃபாக இருக்குங்க. இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற கேஸ் லைட்டர் இருக்குது பாருங்கள். அது வந்து அடிக்கடி வந்து எண்ணெய் பிசுக்கா ஆகிட்டே இருக்குங்க. ஏன்னா நம்ம கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் வச்சு வச்சு யூஸ் பண்ணுறதுனால நம்ம சமைக்கும்போது தெளிக்கிற எண்ணெய்லாம் வந்து அந்த லைட்டர் மேலே வந்து பட்டு எப்போவுமே வந்து அது வந்து எண்ணெய் பிசுக்காவே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி அந்த விபூதி கலந்த தண்ணி வந்து இது மூலம் நல்லா வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம லேசாக வந்து ஃபஸ்ட்டு ஈர துணியால் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம காட்டன் துணியால் தொடச்சி எடுத்தோம்னா நம்ம அந்த லைட்டர் வந்து எப்போவுமே வந்து புதுசு போல் பளிச்சுனே இருக்குங்க. நம்ம சாதாரணமாக வந்து தண்ணி தொட்டு தொடச்சா கூட அந்த மாதிரி பளிச்சுன்னு வந்து இருக்காது, ஒரு மாதிரி டல்லாக மங்கலாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி வந்து விபூதி கலந்த தண்ணி வந்து தடவிட்டு காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம துடைக்கும் போது புதுசு போலவே இருக்குங்க. நம்ம கேஸ் லைட்டர் வந்து எப்போ வாங்கினோமோ அப்படியே வந்து புதுசு போலவே இருக்கும். இப்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விபூதி வந்து எடுத்துக்கலாங்க. எனக்கு வந்து இந்த ஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இருக்குது. இப்போ இது கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜவ்வாது பவுடர் இருக்குது பாருங்கள், அது வந்து சேர்த்துக்கலாம். இந்த விபூதிலே வந்து ஜவ்வாது பவுடர் வந்து ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலுமே வந்து கூடுதல் நறுமணத்துக்கு நான் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜவ்வாது பவுடர் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம வந்து சாம்பிராணி போடுறதுக்காக இது மாதிரி ஏதாவது வந்து வச்சுருப்போம்ல, இது வந்து நான் வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணதுங்க. அதாவது நம்ம வேஸ்ட்டாக வந்து தூக்கி போடுற கொட்டாங்குச்சி வச்சு நான் சாம்பிராணி போடுறதுக்காக இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம அந்த ஜவ்வாது பவுடர் வந்து அந்த ஸ்பூனில் வந்து எடுத்து நல்லா வந்து அழுத்தி விட்டுக்கணுங்க. டைட்டாக வந்து அழுத்தி விட்டுட்டு நம்ம அந்த கொட்டாங்குச்சியில் வந்து அந்த சென்டரில் வந்து வச்சுக்கலாம். நீங்கள் வந்து எதில் வந்து சாம்பிராணி போடுவீங்களோ அதில் வந்து அதை வந்து வச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து ஃபஸ்ட்டு அழுத்தி விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து வைக்கும் போது கரெக்டாக வந்து அந்த ஷேப்பில் வந்து வரும். இல்லைனா வந்து அப்படியே வந்து உதிர்த்து போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா வந்து அழுத்தி விட்டுட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம சென்டரில் வச்சு லேசாக வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து டேப் பண்ணி விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ அழகாக வந்து அதே ஷேப்பில் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ இதோட சென்டரில் வந்து ஒரே ஒரு கற்பூரம் வந்து வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இதை வந்து நம்ம பற்ற வச்சிடலாம்.
கற்பூரம் வந்து நல்லா எரிஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ இது வந்து கொஞ்ச நேரம் வந்து எரிஞ்சு முடிஞ்சோன்னா, அதாவது இது வந்து அணையிற ஸ்டேஜ் இருக்கும்ல, அப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா நம்மக்கிட்டே இருக்கிற சாம்பிராணி, நம்ம வந்து யூஸ் பண்ணுற சாம்பிராணி எதுவாக இருந்தாலும் அதில் வந்து அப்படியே வந்து சென்டரில் போட்டு விட்டுடலாம். அதாவது அந்த கற்பூரம் அணையிற ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த சாம்பிராணி வந்து போட்டு விடணுங்க. நான் வந்து இந்த சாம்பிராணி தான் வந்து யூஸ் பண்ணுறேன். இதை வந்து நான் வந்து போட்டு விட்டுக்கிட்டேன். போட்டு விட்டுட்டு இப்போ கற்பூரம் வந்து அணைஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த சாம்பிராணி வந்து நல்லா வந்து புகை வர ஆரம்பிக்குங்க. இப்போ வந்து நம்ம மூடியை வந்து போட்டு விட்டுட்டோம்னா அது அந்த ஹோல்லேருந்து வந்து அழகாக வந்து புகை வர ஆரம்பிக்கும். நம்ம வந்து அந்த விபூதியோட ஜவ்வாது பவுடர் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு நறுமணமாக இருக்குங்க. வீடு ஃபுல்லாகவுமே அந்த நறுமணம் வந்து ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு வீக்லி ஒன்ஸில் வந்து சாம்பிராணி போடும்போது நம்ம நீங்கள் வந்து இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி ஒரு டைம் வந்து போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் எப்போவுமே வந்து இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் சாம்பிராணி போடுவீங்க. அந்த அளவுக்கு ஸ்மெல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜவ்வாது பவுடர்னாவே நல்ல ஒரு நறுமணமாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் வந்து செய்யும்போது ரொம்பவே வந்து சூப்பராக நறுமணத்தோடு இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.